லேவியராகமம் இருபத்தி ஆறாம் அதிகாரம் பதினான்குல இருந்து பதினாறு வரையில வசனங்களை வாசிங்க. லேவியராகமம் இருபத்தி ம்
நீங்கள் எனக்கு செவிகொடாமலும் இந்த கற்பனைகளை எல்லாவற்றின்படியும் செய்யாமலும் என் கட்டளைகளை வெறுத்து உங்கள் ஆத்துமா என் நியாயங்களை அரோசித்து.
பாருங்க. அப்ப உபதேசங்கள், சட்டங்கள், இந்த பிரமாணங்கள் எல்லாம் உங்களுக்கு தாரம் தெரியுமா? உங்களுக்கு இதெல்லாம் அற்ப காரியம். உங்களுக்கு எப்படி அற்ப காரியம்? அதெல்லாம் வெறுக்கிறீங்க. என்னடா இப்படி கடிந்து கொண்டு பேசுறாங்க, என்னையா இப்படிலாம் வசனம் இருக்குதேன்னு வெறுக்கிறாங்க. வேதம் தெளிவா சொல்லு, நீங்க வெறுக்கிறதுனால ம்
என் கட்டளைகளை வெறுத்து உங்கள் ஆத்துமா என் நியாயங்களை அரோசித்து என் கற்பனைகள் எல்லாவற்றின்படியும் செய்யாதபடிக்கு என் உடன்படிக்கையை நீங்கள் மீறி போடுவீர்களாகில் நான் உங்களுக்கு செய்வது என்னவென்றால் கண்களை பூத்து போக பண்ணுகிறதற்கும்.
ம் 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 கண்ணு தெரியாது. வேதம் என்ன சொல்லுது? உனக்கு எங்க அடிப்பாராம்? கண்ணு இருக்கிறதுனால நீ பாவம் செய்யா, அந்த கண்ணு பூத்து போயிடும். இப்ப என்ன சொல்றாங்க? கண்ணுல பூ வளர்ந்துட்டு இருதயம் இல்லாத ஜந்துக்களா இருக்கு. வேதம் சொல்லுது, நீ பாவத்தை விடு, இனி பாவம் செய்யாத. இல்லையா எந்த கண்ணை வச்சு பாவம் செய்ய அதை அடிப்பார். ம்
நான் உங்களுக்கு செய்வது என்னவென்றால் கண்களை பூத்து போக பண்ணுகிறதற்கும் இருதயத்தை துயரப்படுத்துகிறதற்கும்.
ம் இப்ப அநேகரை பிடிச்சிருக்கிறது பொய்யின் ஆவி. அந்த இருதயத்துல சும்மாவே ஒரு சந்தேகம், சும்மாவே ஒரு ஒரு சந்தேகம், சும்மாவே ஒரு பயம், சும்மாவே ஒரு திகில். அப்படி நடந்துருமோ, இப்படி நடந்துருமோ, அப்படியா இப்படியா அப்படியா. ஏ சாபம், ஏ நீங்க செய்த பாவத்தினுடைய விளைவு, ஏ உங்க மேல தேவ கோபம் இருக்கு. இருதயத்தை துயரப்படுத்துறது அப்படின்னா அந்த இருதயத்துல சந்தோஷமே இருக்காது, சமாதானமே இருக்காது. என்னதான் யார் வந்து என்ன புத்து சொன்னாலும் கூட, இல்ல யாரு பக்கத்துல இருந்து அரவணைச்சாலும் கூட, அந்த இருதயத்துல ஒரு துயரம் இருந்து கொண்டே இருக்கும், ஒரு சமாதான கேடு இருந்து கொண்டே இருக்கும், ஒரு நிம்மதியின்மை இருந்து கொண்டே இருக்கும், ஒரு பரிதாபமான ஐயோ ஐயோ ஐயோனே ஒரு எண்ணம் இருந்து கொண்டிருக்கும். காரணம் என்ன தெரியுமா? நீ பாவி, நீ அந்தரங்க பாவி, உன் பாவம் தான் காரணம். ம்
திகிலையும் ஈழையும் காய்ச்சலையும் உங்களுக்கு வரப்பண்ணுவேன்.
திகில். நல்லா இருப்பாங்க, திடீர்னு ஏதாவது ஒரு சாபத்தை கேட்டதான ஒரு பெரிய பயத்தை கேட்டதான ஒரு சம்பவம் நடக்கும். திகில், நிம்மதியே இல்லை எங்க வீட்டுல. நாங்க நிம்மதியா இருந்து பத்து வருஷம் ஆச்சு, நிம்மதியா இருந்து அஞ்சு வருஷம் ஆச்சு. பாவி நீ, பாவத்தை விடு. ஈழையும் உருக்கக்கூடியதான நோய், எலும்புரிக்கு நோய், இல்ல கேன்சர் மாதிரி பட்டதான அந்த மனுஷன் மனுஷன் அப்படியே உருக்கக்கூடியதான அந்த நோயையும். ம்
காய்ச்சலையும் உங்களுக்கு வரப்பண்ணுவேன்.
ஆஹ் அப்ப நோய் வந்துட்டு நம்ம என்ன சொல்லுவோம், கிளைமேட் கொஞ்சம் மாற்றம் முடியல, அதனால ஒரு கஷ்டம். அழகா பேசுவாங்க நம்ம மக்கள். ஏன் அவருக்கு ஒரு நோய் இருக்கும், அது என் பாவத்தினால்தான் வந்துட்டுன்னு சொல்லதுக்கு என்ன அப்படி ஒரு மழுப்பு மழுப்பு பண்ணாமா? ஆண்டவர் சொல்றாரு, நான் உனக்கு வர பண்ணுனே. ம்
நீங்கள் விதைக்கும் விதை விருதாவாயிருக்கும், உங்கள் சத்துருக்கள் அதன் பலனை தின்பார்கள்.
ம் ம் அப்போ கஷ்டப்படுறீங்க, உழைக்கிறீங்க, அது நீங்க உங்களுக்கு உங்களுக்கும் கிடைக்காது, உங்க பிள்ளைங்களும் கிடைக்காது, யாரோ சாப்பிட்டுட்டு போவாங்க. ஒன்று கொரிந்தியர் பதினொன்னாம் அதிகாரம் முப்பதாம் வசனம் வாசிங்க.
இது நிமித்தம் உங்களில் அநேகர் பலவீனரும் வியாதி உள்ளவர்களுமாய் இருக்கிறார்கள், அநேகர் நித்திரையும் அடைந்திருக்கிறார்கள்.
சரி, புதிய ஏற்பாட்டு காலத்துல வியாதி உண்டா, நோய் உண்டா? ஆமா, பாவத்து நிமித்தம், இது நிமித்தம், பாவத்து நிமித்தம், இது நிமித்தம், கீழ்ப்படியாமை நிமித்தம், இது நிமித்தம், மீறுதலின் நிமித்தம், இது நிமித்தம், தன் சுய விருப்பத்தின்படி நடந்தது நிமித்தம் அநேகர் பலவீனரும் வியாதி உள்ளவர்களுமாக ஏன் மரணமும் நேரிட்டு. யோவான் சுவிசேஷம் ஐந்தாம் அதிகாரம் பதினான்காம் வசனம்.
அதற்கு பின்பு இயேசு அவனை தேவாலயத்திலே கண்டு, இதோ நீ சொஸ்தமானாய், அதிக கேடானதொன்று உனக்கு வராதபடி இனி பாவம் செய்யாதே என்றார்.
ம் ம் இங்க என்ன சொல்லப்பட்டிருக்கு? அதிக கேடானது ஒன்றும் உனக்கு வராதபடி இனி பாவம் செய்யாது. கடைசியா இதுவரைக்கும் சொன்னதை காட்டிலும் மிகவும் கொடிதான ஒரு கேடை குறித்து தான் சொல்ல போறேன். அதுதான் நரகம். சரி, நோய், அடி, பிரச்சனை, வீட்டுல நிம்மதி இல்லை, மிருகத்துக்கு நிம்மதி இல்லை, எல்லாம் சரிதான். கடைசி அதிக கேடு, இனி பாவம் செய்யாத. அதை மீறி பாவம் செய்தா என்ன? உனக்கு நரகம்.